Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு ஹோட்டல் ஸ்டைல் இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் செய்கிற இட்லி சாம்பாருக்கும் ஹோட்டலில் சாப்பிட்ற இட்லி சாம்பாருக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாதிரி அப்படியே செஞ்சு பாருங்கள். அப்படியே சுவை மாறாமல் பர்ஃபெக்டான இட்லி சாம்பார் நீங்களும் செய்ய முடியும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கால் கப் அளவு துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணிக்காயை தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும். ஹோட்டல் இட்லி சாம்பாரோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே இதுதாங்க. இதை கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்தாதான் அப்படியே ஹோட்டல் டேஸ்ட்டில் இட்லி சாம்பார் நமக்கு கிடைக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் எந்த கப்பில் பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்லையே ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நாலு விசில் வந்தப்புறம் ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அந்த டைம் கேப்பில் சாம்பாருக்கான சாம்பார் பொடி ஒன்று அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா வறுத்து விட்டுருவோம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லைட்டாக வறுபட்டதும் இதில் மூணு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் எடுத்திருக்க வரமிளகாய் நல்லா காரமாக இருக்கும், அதனால நான் மூணு எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா அஞ்சு வரமிளகாய் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நம்ம சாம்பார் பொடியும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் பொடி ஒன்று அரைச்சி சாம்பார் வச்சோம்னா டேஸ்ட் இன்னுமே தூக்கலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்க்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா குக்கரில் நாலு விசில் வந்து ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. பருப்பு எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. ஒரு மத்தை வச்சு நல்லா இது போல் மசிச்சு விட்டுக்கோங்க. இதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ sambar செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் முழுமையாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட், அஞ்சு பீன்ஸ், மூணு கத்திரிக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே காய்கறியை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் இது கூட ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். காய்கறிலாம் முழுமையாக வெந்து வந்திருக்கு.
இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம இன்ஸ்டண்ட்டாக அரைச்ச sambar பொடி, கூடவே அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஏற்கனவே மசிச்சு வச்சுருக்க பருப்பை இதில் சேர்த்துருங்க. கூடவே அந்த குக்கர்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது sambar நல்ல மணமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஹோட்டல் ஸ்டைல் இட்லி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த sambar இட்லி கூட மட்டும் இல்லை, தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட சுவையாக இருக்கட்டும், மணமாக இருக்கட்டும், அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற idli sambar மாதிரியே இருக்கும். ஸோ நீங்களும் இதே மெத்தடில் idli sambar செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.